செய் கீழே இறங்கு நில்லு முதல்ல ஒழுக்கமா இரு அப்பதான் அடுத்த முறை உங்களை சந்திப்பேன்னு யாருக்காவது அட்வைஸ் பண்ணிருக்காரா இல்ல அதெல்லாம் பண்ணுங்க சார் அன்னைக்கு விஜயகாந்த் வந்து எல்லாமே பேசி முடிச்ச உடனே போகும்போது சொல்லுவாரு எல்லாரும் நல்லபடியா வீடு போய் சேருங்க ஒழுக்கமா போங்க கொஞ்சம் கொஞ்சமா போங்க பெண்களுக்கு வழி விடுங்க பிறகு நீங்க போங்க எல்லாருமே மொத்தமா போவாதீங்க இதெல்லாம் ஒரு அரசியல் கட்சி தலைவர் அன்னைக்கு சொன்னாரு இன்னைக்கே நீங்க அதை சொல்லல இன்னும் நீங்க அதை சொன்னா நிச்சயமா உங்க தொண்டர்கள் கேட்பாங்க ஆனா உங்களுக்கு என்ன

ஆல்ரெடி எதிரும் அதை தான் செஞ்சுட்டு இருக்காங்க புதுசா எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நான் அமெரிக்கா ஒத்தடி பாதையா போட போறேன் எங்களுக்கு தேவை கிடையாது நீங்க நான் எனக்கு இந்த பேக் எல்லாம் இருக்கு நான் அதெல்லாம் மாற்றுவேன்ற அந்த ஸ்டேட்மெண்ட் உங்ககிட்ட இல்ல குறிப்பா அரசியல் வரைவு இல்ல அப்போ நீங்க முதல்ல அரசியல் படுத்துங்க பணத்துக்காக வராதீங்க தயவு செஞ்சு ஆல்ரெடி உங்ககிட்ட இருக்கு அதை காப்பாற்றுறதுக்காக அரசியல் வந்தீங்கன்னா அது உங்களுக்கு கை கொடுக்காது மக்கள் அதுக்கு ஏமாற மாட்டாங்க இந்த மாதிரி இருக்கக்கூடிய இளைஞர்கள் வேணா அவங்களுக்காக நிக்கலாம் ஆனா அது நாளைக்கு அவங்களுக்கு தான் இழப்பா இருக்குமே தவிர அவங்க குடும்பம் என்னைக்குமே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாது சோ இதெல்லாம் நீங்க மாத்திக்கிட்டா மட்டுமே விஜய் சாரால கண்டிப்பா அரசியல் வெற்றி பெற முடியும் அப்படி இல்லைன்னா இன்னும் போக போக நடக்கிற விஷயங்கள்லாம் பார்த்து மக்கள் சுத்தமா விஜய் வெறுத்துருவாங்க அப்படின்னு